JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். தஞ்சாவூர் மேயர் சண் ராமநாதனின் மிகவும் எளிமையான செயலைக் கண்டு பொதுமக்கள் பாராட்டு மற்றும் வியப்பு அடைந்தனர். நானும் மக்களில் ஒருவன் என்பது போல் மிகவும் எளிமையாக கலகலப்பாக பல்வேறு விஷயங்களையும் பேசினார். தஞ்சையில் நடந்து வரும் ரயில்வே மேம்பாட்டு பணிகள் குறித்து எம்பி முரசொலி ஆய்வு மேற்கொண்டார். ரயில்வே கீழ்ப்பாலத்தில் ஆய்வு மேற்கொள்ள அவர் வருகை தருவதற்கு முன்பாக தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் அந்த இடத்திற்கு வந்தார். வந்தவர் சட்டென்று பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிருபர்கள் அமர்ந்திருந்த கடைவாசலில் படிக்கட்டில் அவர்களுடன் சேர்ந்து உட்கார்ந்தார். மேலும் மிகவும் எளிமையாக பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச ஆரம்பித்தார். அந்த வழியாக இருசக்கர வாகனம் மற்றும் காரில் சென்றவர்கள் மேயர் கடை படிக்கட்டில் மிக எளிமையாக உட்கார்ந்திருப்பதைக் கண்டு வியந்து பார்த்து சென்றனர். சில கடைக்காரர்கள் நேரில் வந்து வணக்கம் தெரிவித்துவிட்டு சென்றனர். பத்திரிகையாளர்களுடன் படிக்கட்டில் அமர்ந்திருந்த தஞ்சை மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் பல்வேறு விஷயங்கள் குறித்து சுவாரஸ்யமாக பேச ஆரம்பித்தார். அப்போது பாசஞ்சர் ரயில் ஒன்று அந்த பகுதியை கடந்து சென்ற போது, ரயில் பயணம் எப்போதுமே சுவாரஸ்யம் கொடுக்கும் ஒன்று. அதில் பயணம் செய்தால் பலரும் பல்வேறு கதைகளை கூறுவார்கள். அதை கேட்டுக்கொண்டே செய்வதில் இருக்கும் மகிழ்ச்சி வேறு எதிலும் இருக்காது என்றும் பல்வேறு விஷயங்களையும் கலகலப்பாக பேசிக்கொண்டு உட்கார்ந்திருந்தார். எப்போதும் பரபரப்பாகவும் பல்வேறு ஆய்வுப் பணிகள் அலுவலக பணிகளில் இருப்பவர் இன்று ரிலாக்ஸாக மிக எளிமையாக படிக்கட்டில் அமர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.